பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முசிறியில் எம்ஜிஆர் பிறந்த நாள் விழா. முசிறியில் மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் 108வது பிறந்த நாள் விழா முன்னிட்டு அதிமுகவினர் கைகாட்டியில் அமைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆர் திரு உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியோடு கொண்டாடினார். அதிமுக நகரச் செயலாளர் எம்.கே. சுப்பிரமணியன் தலைமையில் வடக்கு மாவட்ட செயலாளர் பரஞ்சோதி மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கினார். இந்நிகழ்வில் முன்னாள் எம்எல்ஏக்கள் மல்லிகா சின்னசாமி, அண்ணாவே செல்வராஜ், மாவட்ட கவுன்சிலர் ரவிச்சந்திரன், ஒன்றிய செயலாளர் ராஜமாணிக்கம், தொட்டியம் நகர செயலாளர் திருஞானம் ஸ்வீட் ராஜா என்கிற மாணிக்கம், முசிறி நகர பொருளாளர் ராஜேந்திரன், செங்குட்டுவன், வழக்கறிஞர் அணி பாரதராஜா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆணைக்கு இணங்க இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த தின விழா.